அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, விருந்துக்கு வந்தாலும் வந்தோம், சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இலையில எவ்வளோ ஐட்டம், வஞ்சரம், நண்டு, சிக்கனு, மட்டனு, அப்பப்பப்பப்பப்பப்பா. என்ன பார்க்குறீங்க? சாப்பிடுங்க. சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். சாப்பிட தானே என்ன கூப்பிட்ருக்கீங்க? ஆமாம். இந்த தொகுதியில் நான் ஓட்டு கேட்க வரையில் உங்கள் வீட்டு பில்லுன்னு சொன்ன அந்த ஒத்த வார்த்தைக்காக மொத்த பாசத்தையும் காட்டி என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு இவ்வளோ பெரிய விருந்து வச்சுருக்கீங்களே, உங்களை மறக்கவே முடியாது. நான் இந்த தொகுதியில் ஜெயித்ததும் உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, எல்லாத்தையுமே நான் நிறைவேற்றி வைக்கிறேன். ஆமாம். சரி, சாப்பாடு ஆறுது பாருங்கள், சீக்கிரம் சாப்பிடுங்க. ஆஹா, என்ன அக்கறை என்ன அக்கறை. முதல்ல எதை சாப்பிட்றதுன்னு ஒன்றுமே புரியலையேயா. ஏம்மா, அந்த மீன் குழம்பு ஊற்றுங்க. அப்பா, என்ன வாசம் என்ன வாசம். ஆஹா, மீன் குழம்புக்கு மேட்சா அந்த வஞ்சரம் வறுத்த மீனை எடுத்து கடிச்சிட்டு சாப்பிட்டா ஆஹா ஹா ஹா ஹா. வஞ்சர மீனை எடுத்து கடிப்போம். ஆ, யார் அது டபக்குன்னு வஞ்சர மீனை தூக்குனது? ஏமா, வஞ்சர மீன் கிலோ என்ன விலை விற்கிது? அதுவும் வறுத்த மீன். ஹோட்டலில் இந்த ஒரு துண்டே 300 ரூபா. அதை போய் இவருக்கு 3 துண்டு வச்சுருக்கீங்க. ஆஹா, இவனோட வீடா? இது தெரியாமல் வந்துட்டோம் ஐயா. அவங்க தான் விவரம் இல்லாதவங்க, 3 துண்டு வைக்கிறாங்க. நீங்கள் ஒரு துண்டு போதும்னு சொல்ல வேண்டியதானே? ஏப்பா, ஆசையாக வச்சாங்க, நானும் கம்முன்னு இருந்துட்டேன். சரி, 2 துண்டை எடுத்துட்டு பாக்கி ஒரு துண்டை வை. என்னது, ஒரு துண்டு வைக்கிறதா? ஆமாப்பா, வஞ்சிரம் மீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இலையில இருக்கிற ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சாப்பிட்ணுன்னா நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும். என்னப்பா செய்யணும்? ஓட்டு கேட்க இங்கே வந்தப்போ என்ன சொல்லி கேட்டீங்க? ஒவ்வொரு வீட்டுக்கும் உள்ளார வந்து எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, நீங்கள் எப்போ வேணுமாலும் என்னை கூப்பிடலாம், எது வேணுமாலும் கேட்கலாம், நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன் அப்படின்னு தானேப்பா சொன்னேன். சொன்னால் மட்டும் போதாது, செய்யணும். ஏப்பா, அதெல்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறம்பா. அதெல்லாம் முடியாது, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே செய்யணும். யோ, ரிசல்ட் வரப்போகுதியா? நான் ஒரு எம்எல்ஏவை ஆகிடுவேன்யா. எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் வேறு வேலை தர்றேன். இப்போதைக்கு நான் சொல்கிற வேலையை நீ செய். அம்மா, இந்த சாப்பாட்டெல்லாம் பத்திரமா எடுத்து மூடி வைங்க. சரிப்பா. ஆஹா, பையன் கிட்ட சாஞ்சிட்டாங்களே, விடக்கூடாது. என்னத்தை வேலை சொல்லிட போகிறான்? ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் வளைச்சி கட்டிட்டு போயிட வேண்டியது தான். முதல்ல இந்த ரூமில் இருக்கிற ஒற்றையெல்லாம் அடிங்க. என்னது, நான் ஒற்றை அடிக்கிறதா? நீங்கள் எங்கள் வீட்டு பிள்ளை தானே? ஆமாய்யா. அப்போனா ஒற்றை அடிங்க. ஆஹா, அதையே சொல்கிறானே. ஏப்பா, கம்பை கொடுப்பா. அப்பாடா, கழுத்தெல்லாம் வலிக்குது. ஏப்பா, அவ்வளோதானே?
அம்மா, அவருக்கு என்ன வேலைன்னு நீங்கள் சொல்லுங்கள். 2 வாரமாக வீட்டை சுத்தம் பண்ணாமல் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சுத்தம் பண்ணுப்பா. ஆஹா, விருந்துன்னு சொல்லி கூப்பிட்டு நம்மளும் இப்படி வேலை வாங்குது ஐயா. சோத்துக்கு ஆசைப்பட்டு வந்தது எவ்வளோ பெரிய குத்தமாயிடுச்சு.
One hour later.
ஏன்பா குறுக்கோழி எடுத்துக்கிச்சியப்பா? எத்தனை ரூமு? ஏம்மா, அவ்வளோதானா? பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணணும். Your mouth. யாருக்கிட்ட என்ன வேலை சொல்கிற? நான் வருங்கால எம்எல்ஏ. அதை வரும் காலத்தில் பார்த்துக்கலாம். இந்த வேலையெல்லாம் செய்யலைன்னா உங்கள் வீட்டு பிள்ளைன்னு நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு நீ சொன்னதா இந்த ஏரியாவில் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சொல்லிடுவேன். ஆஹா, எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம பேரை டேமேஜ் பண்ணிடுவோம் போல இருக்கு ஐயா. எப்பா கழுவுறோம்ப்பா. அப்பாடா, கழுவியாச்சு. ஏம்மா, அந்த சாப்பாடு அப்படியே தானே இருக்குது? அதை நாங்கள் சாப்பிட்டுட்டோம். என்னது, நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா? அப்போ எனக்கு? ஏப்பா, உனக்குன்னு பழைய சாதத்தில் மோர் ஊற்றி வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு போட்டிருக்கேன். வெயிலுக்கு ரொம்ப நல்லது, சாப்பிடுப்பா. அட வெந்தும் வேகாதவளே. வீட்டுக்குள்ளே வந்தப்போ வஞ்சரம், எறா, நண்டு, சிக்கனு, மட்டனு எல்லாத்தையும் ஒரே இலையில் அடுக்குச்சு. இப்போ என்னடான்னா பழைய சொத்தில் புளிச்ச மோரை ஊற்றி அதில் வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு சாப்பிட சொல்லுதே ஐயா. ம், அவர் நம்ம வீட்டு பிள்ளை, நம்ம எது கொடுத்தாலும் சாப்பிடுவார், என்ன வேலை சொன்னாலும் செய்வார். என்னை கூப்பிட்டு வச்சு வேலை வாங்கி அசிங்கப்படுத்திட்டல்ல. நான் எம்எல்ஏ வானதும் உன்னை கவனிச்சுக்கிறேன். நீ பாத்ரூம் கழுவுனது மட்டும் நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை சோசியல் மீடியாவில் போட்டால் பயங்கரமாக பாப்புலர் ஆகிடுவேன். அப்புறம்பா வேறு ஏதாவது வேலை இருக்கா சொல்லுங்கள், அதையும் சேர்த்து முடிச்சுட்டு போயிடுறேன். இங்கே அவ்வளவுதான், வெளியில் ஒரு பெரிய கியூவே நிற்குது. என்னது கியூவா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.